விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு எப்படி அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கும் என்பதையும் அதன் பலன்களையும் நாம் காணலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இது லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். அசையாமல் அசையும் பொருள், அசையாமல் பொருள், ஸோ இந்த சேர்க்கையும் ஏற்படும். தொழில் நிமித்தமாக உத்தியோகத்தில் நீங்கள் வியாபாரத்தில் எந்த ஒரு முடிவுகளை எடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமான பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கும். அதுபோல் இந்த தூக்கமின்மை, அதாவது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் வரல தூக்கம் வரல அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள். ஸோ அவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனை வந்து இந்த மாதத்தில் நீங்கி நீங்கள் நல்ல விதமாக நீங்கள் வந்து தூங்கி மகிழ்வீர்கள். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. நீங்கள் உங்களோட மேலதிகாரிகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து சொல்லி வச்சுருந்துருப்பீங்க. இந்த மாதிரி வந்துட்டு யார் யார் வந்து ப்ரொமோஷனுக்காக கேட்டு வச்சுருந்தாங்களோ, ஸோ அதெல்லாமே அவங்களுக்கு கண் அதெல்லாம் அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ப்ரொமோஷன் இல்லை, நீங்கள் வந்து வேலை வாய்ப்பு நான் வேறு கம்பெனிக்கு முயற்சிக்கிறேன், இந்த மாதிரி வேறு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் கொடுக்கும். அதே மாதிரி தொழில் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் நீங்கள் ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு ஒப்பந்தம் போடுறீங்க, இல்லை வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஏதாவது ஆர்டர் போடலாம், ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு வந்து வெற்றிகளை வாரி வழங்கக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் வந்து உங்களுக்கு அமைகிறது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசியல் துறை இந்த சம்மந்தப்பட்டவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீண்ட நாட்களாக வந்து ஒரு என்ன சொல்கிறது சேலரி இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துருப்பீங்க. இல்லை பண வரவுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நண்பர்களிடம் கொடுத்து வச்சுருந்திருப்பீங்க, அது வராமல் இருக்கும். அதெல்லாமே வந்து இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட பண வரவு அதிகமாக இருந்து நீங்கள் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிறத பார்த்து உங் மற்றவங்களும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு மரியாதை கொடுப்பார்கள். அதனால் உங்களுக்கும் கௌரவம் ஏற்படும். அது வந்து பார்த்திங்கன்னா நீங்களே பார்த்து ஆச்சரியப்பட போகிறீங்க. அது இல்லாமல் உங்களோட எதிரிகள் விஷயம், அதாவது உங்களோட எதிரியும் உங்களை வந்து பார்த்திங்கன்னா யார் கோவப்படுத்த படுத்துகிறாங்க அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ அதுதான் வந்து மிக மிக முக்கியமான அம்சம். ஓகேவா? அவங்களெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு அவங்களாம் ஒரு ஆளாகவே நீங்கள் மதிக்காதீங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலை உண்டு, நான் தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு எதிர்பார்த்து நீங்கள் போய்கிட்டே இருக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்மை தரும். அது இல்லாமல் உங்களை வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வியாபாரத்தை வந்து பார்த்திங்கன்னா வெளியூர்லேயும் வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து ஒரு முயற்சி எடுப்பீங்க. அதுவுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று தான் ஞாபகம் வச்சுக்கணும். உங்கள் எதிரிகள் வகையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அவங்க என்ன தான் பேசினாலுமே அதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப நன்மை தரும். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உடல் நலத்தில் வந்து இந்த மாதிரி வந்து தலை சம்மந்தமான பிரச்சனை, இந்த மாதிரி தலைவலிகள், இந்த கழுத்து வலி இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் உடனடியாக டாக்டரை பார்த்துக்கிறது. நீங்கள் வந்து அதுவுமே அலட்சியப்படுத்தாமல் நீங்கள் வந்து போய் டாக்டரை பார்க்குறது ரொம்ப உங்களுக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ மொத்தத்தில் இந்த புரட்டாசி மாதம் வந்து உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்கும் மாதமாக அமைகிறது.